4 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோருக்கான விருப்ப மனு விநியோகம் தொடங்கியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை அங்கு இருக்கக்கூடிய நமது செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விவரங்களை கேட்கலாம். விக்னேஷ், இந்த 4 தொகுதியில அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு பெற தொண்டர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கு?
மனோஜ், தமிழகத்தில் காலியாக இருக்கக்கூடிய சூலூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம் ஆகிய 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வரக்கூடிய மே மாதம் 19ஆம் தேதி நடைபெறுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்க அதிமுக சார்பில் இந்த 4 இடைத்தேர்தல்களையும் போட்டியிட விரும்புபவர்கள் விருப்ப மனுவை பெற்றுக் கொள்வதற்கான நேரமானது சற்று நேரத்திற்கு முன்னதாக தொடங்கி இருக்கிறது. இன்று காலை 10 மணிக்கு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த விருப்ப மனுவானது மாலை 5 மணிக்குள்ளாக பூர்த்தி செய்து வழங்க வேண்டும் எனவும் அதிமுக தலைமை உத்தரவிட்டிருக்கிறது. அந்தந்த தொகுதியிலை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய வாரிசுகள் மற்றும் பல்வேறு அங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி பிரதிநிதிகள் தாங்கள் போட்டியிட விருப்பம் தெரிவித்து விருப்ப கட்டணமான 25,000 செலுத்தி விருப்ப மனுவை பெற்றிருக்கிறார்கள். இன்று மாலைக்குள்ளாக இந்த விருப்ப மனுவை பூர்த்தி செய்து ஒப்படைக்க வேண்டும் என்று கூறியிருக்கக்கூடிய நிலையில் உடனடியாக அந்த மனுவை திரும்ப வழங்கும் பணியும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 4 தொகுதியை பொறுத்தவரையில் நாளைய தினம் ஒரு ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் முன்னிலையில் நாளை தமிழக முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் இணைந்து ஆலோசனை நடத்த இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாளைய தினமே வேட்பாளர் நேர்காணலானது நடைபெற்று அந்த வேட்பாளருடைய தேர்வும் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிலையில் தற்போது வரை 20க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள், 20க்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக திருப்பரங்குன்றம் மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் AK போஸுடைய மகன் செல்வகுமார், மூத்த மகன் செல்வகுமாரும் தான் போட்டியிட விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். தொடர்ந்து சூலூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மறைந்த கனகராஜனுடைய வாரிசும் விருப்ப மனுவை தாக்கல் செய்வார் என்ற ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்று மாலைக்குள்ளாக இந்த விருப்ப மனுவை திரும்பி வழங்க வேண்டும் என அதிமுக தலைமை உத்தரவிட்டிருக்கும் நிலையில் தொடர்ந்து இந்த விருப்ப மனு விநியோகமானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மனோஜ்.